கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பரம ஆசீர்வாத சத்தியத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேவன் ஏன் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார் அவருடைய வேலைக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா, நல்ல ஞானவான்களையும் நல்ல புத்திசாலிகளையும் தெரிந்து கொள்வதற்கு அவருக்கு தெரியாதா என்ன? அவர் அவங்களெல்லாம் செலக்ட் பண்ண மாட்டார், தெரிந்து கொள்ள மாட்டார். ஏன் அப்படின்னா, அவர்களுக்கு புத்திசாலி, அவர்களுக்கு உள்ள இருக்கிற அந்த புத்திசாலித்தனமும் அந்த ஞானமும் அந்த அறிவும் தான் அவங்களுக்கு கடவுளா இருக்கு. அவங்களுக்கு அது கடவுளா இருக்கும்போது எப்படி தேவன் சொல்வதற்கு அவர்கள் கீழ்ப்படிய முடியும்? அவருக்கு தேவை யாரு அப்படின்னா, அவருக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்கள் தான் தேவை. அது யாரு பண்ணுவா அப்படின்னா, தாழ்மையும் பைத்தியமானவைகள் தான் அதை கீழ்ப்படிவாங்க. கீழ்ப்படிகிறத உள்ளவர்களை தெரிந்து கொண்டு திரும்ப அவருடைய ஞானத்தை கொடுத்து அவர்களை வேலை செய்ய வைப்பார். இதுதான் உண்மையான அன்பான இது சத்தியமாக இருக்குது. இதை நம்ம புரிந்து கொள்ளாம நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, அவரவர்கள்ட்ட இருக்கிற திறமையை வச்சு அதை தேவனுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். நல்லதுதான், ஒன்றும் இல்லை. ஆனா அந்த திறமையே அவர்களுக்கு என்னவா மாறுது அப்படின்னா, கடவுளா மாறுது, விக்கிரகமா மாறுது, வேற எதை பத்தியும் யோசிக்க விடாத அளவுக்கு பெருமையாக மாறுது. ஆனா தேவன் அப்படி ஞானவான்களையும் பல பலவான்களையும் கீழே தள்ளி விட்டுட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பைத்தியமானவைகளையும் தாழ்மையானவர்களையும் பலவீனர்களையும் அவரு தேர்ந்தெடுக்கிறார். அப்படி தேர்ந்தெடுத்துட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்கன்னா, முழுவதும் அவருக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருப்பாங்க. அப்படி முழுவதும், அதாவது பாலகராக முழுவதும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்கும்போது அப்ப அவரு தன்னையும் தன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் என்ன பண்ணுவாரு, வெளிக்காமிப்பார். அவர்களை அறிந்து கொண்டோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துரும், ஞானம் வந்துரும். இப்படிதான் ஞானமாகணும் ஒழிய நம்ம ஞானத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியாது, தேவனை தேட முடியாது. தேவனுக்கு முதல்ல கீழ்ப்படிந்தால், கர்த்தருக்கு பயந்தால் என்ன நடக்கும்னா, என்ன நடக்கும், அவர் அவருடைய ஞானத்தை நமக்கு கொடுப்பார். அப்புறம் அந்த ஞானத்தை வச்சு அவருக்கு சாட்சி கொடுக்கணும். இதை விட்டுட்டு நம்முடைய சொந்த ஞானத்தை வச்சுக்கிட்டு தேவனுக்கு கீழ்ப்படியவே முடியாது. ஏன் அப்படின்னா, அந்த நம்ம நினைக்கிறோம் இல்லையா, தன்னுடைய சொந்த அறிவு, சொந்த படிப்பு, ஒரு மேன்மையான ஒரு லெவல் எல்லாமே இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் வச்சுட்டு என்ன பண்ண முடியாது, அவரை தேட முடியாது. ஏன்னா இது எல்லாம் நமக்கு என்னவாயிருது, நமக்கு விக்கிரகமா மாறிடும். இது எல்லாம் நமக்கு பெரிய தடங்கல்களாக இருக்கும். பெருமை உள்ளவர்களாக நாம் இருப்போம். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அவர் தேர்ந்தெடுப்பது யாரு? தாழ்மையானவர்களையும் பலவீனர்களையும், ஒன்றுமே தெரியாம பைத்தியம்னு எல்லாரும் சொல்றாங்க பாத்தீங்களா, வெகுளின்னு சொல்றாங்களா, இவர்களை தான் தேர்ந்தெடுக்கலாம். அப்படிதான் 12 சீஷர்களையும் தேர்ந்தெடுத்தார். 12 சீஷர்கள்ல ஒருவனை தவிர மற்ற எல்லாருமே அவருக்கு என்ன பண்ணிட்டாங்க? சத்தியத்திற்கு சாட்சி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட மின்னும் பொருட்கள், அதாவது தங்கம் இன்னைக்கு நம்ம மின்னுன்னு சொல்றோம். ஆனா அவர்கள் பலவிதமான கற்களாக பரலோக ராஜ்யத்தில் அஸ்திபாரமாக போடப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நாமும் நம்மக்கிட்ட இருக்கிற, அதாவது இந்த உலக விஷயமா நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை ஒன்றும் இல்லைன்னு நினைச்சிட்டு எல்லாவற்றையும் குப்பையாக நினைத்துவிட்டு அதை வைத்து நாம் பெருமை கொள்ளாமல் அவருக்கு பயப்படுதலே முதன்மையாக கொண்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் நம்மளை செலக்ட் பண்ணிடுவார். நாம் தாழ்மையாக இருந்தால் அவர் நம்மை தெரிந்து கொள்வார். தெரிந்து கொண்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? அவருக்கு கீழ்ப்படிவோம். கீழ்ப்படிதலுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாரு? அவருடைய ஞானத்தை கொடுப்பார். அது வேற ஒன்றும் இல்லை, அவருடைய பரிசுத்தாவியை கொடுப்பார். அதை கொடுத்து நம்மளை என்ன பண்ணிடுவாரு? அவருடைய வேலையை செய்ய வைப்பார். இதுதான் தேவனுடைய அவருடைய ஞானம். இப்படிதான் அவர், இதனாலதான் அவர் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார் ஒழிய அவங்க பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டு அவருடைய வேலையை செய்யாம போறதுக்காக இல்லை. அவருடைய வேலையை செய்வதற்கு இந்த பைத்தியமானவர்களும் இந்த ஒன்றும் தெரியாதவர்களும் வெகுளியானவர்களும் பேதைமைகளால் இருந்தவர்கள் தான் அவருக்கு தேவை. அவருக்கு தேவை ஞானவான்களோ இல்லை திறமைசாலிகளோ கிடையாது. அவருக்கு தேவை இப்படிப்பட்ட பேதைகளும் ஒன்றும் தெரியாதவர்களும் பார்ப்பதற்கு எல்லாரும் இகழப்பட்டவர்களும் ஒதுக்கப்பட்டவர்கள் தான் அவருக்கு தேவை. ஏன்னா அவர்களால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? உண்மையாக தேவனுக்கு கீழ்ப்படிய முடியும். அப்படி கீழ்ப்படிதால் அவர் அவருடைய ஞானத்தை கொடுத்து அவருடைய வேலையை செய்ய வச்சிருவார். அதனால என்றைக்கும் நாம் யாரையும் பார்த்து ஏளனமாகவோ இகழ்ந்தோ நாம் நினைக்கணும்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா தேவன் யாரை வேணாலும் எப்ப வேணாலும் உயர்த்துவார். அப்படி உயர்த்துதலுக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கோம்? நாம் தாழ்மை உள்ளவர்களாக இருந்து நாம் அவருக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருந்தோம்னா கட்டாயம் நம்மையும் அவருக்காக பயன்படுத்தி நாம் அவருக்குள்ள சாட்சி கொடுக்கிற வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அடுத்த சத்தியத்துல இன்னொரு Parama Asirvatha சத்தியத்தோடு நாம் பார்ப்போம்.